Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கார்த்திகை தீப விலாக் தான் பார்க்க இருக்கோம். அதாவது கார்த்திகை தீபத்துக்கு நாம் தீபம் வைக்கிறதுக்காக விளக்குலாம் வாங்குவோம் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாக நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து விளக்குகளில் இருக்குது. ஆனால் எனக்கு அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த அகல் விளக்குகள் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அதாவது மண்ணாலான அகல் விளக்குகள் தான் எப்போவுமே பிடிக்கும். அதில் தீபம் வைக்கும்போது தான் எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் அகல் விளக்குகளை கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த அகல் விளக்குகளை நாம் எப்படி முறையாக தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது அது அந்த அகல் விளக்கை வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சு தீபம் வைக்கக்கூடாது. அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த அகல் விளக்குகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு சிம்பிளான டிசைனில் அழகாக க்யூட்டாக இருக்குங்க. இதை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையுமே பார்த்திங்கன்னா தீபம் அப்போ வாங்கிட்டு வரக்கூடிய அகல் விளக்குகளை அழகாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு, ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அகல் விளக்குகளை அழகாக அதில் வந்து மூழ்க விடணுங்க. தண்ணியில் அப்படியே மூழ்க விடும்போது ஒரு சவுண்டு வரும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து வச்சு நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பேன் நான் எப்போவுமே. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்குமே அந்த சவுண்டை கேட்டுட்டு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன ஒன்று, என் பிள்ளைங்கள்லாம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து நான் மட்டும்தான் கேட்க முடிஞ்சது. இந்த சவுண்ட்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாம் வாங்கிட்டு வந்த எல்லா விளக்கையுமே இந்த மாதிரி தண்ணியில் நல்லா மூழ்க விடணும். நல்லா மூழ்கி இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியை நிரப்பி நாம் ஊற விடணும். அது நல்லா ஊறிட்ட பிறகு அப்படியே நம்ம எடுத்து வச்சு, சில பேர் இப்போல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பவுடர்லாம் வந்து பூசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்குகளோட அடிப்பகுதியில், அதாவது உள்பக்கம் உள்பக்கம் வந்து பவுடர் வந்து பூசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணக்கூடியது. எனக்கு பார்த்திங்கன்னா அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாதுங்க. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து என்னோடய பாட்டி, என்னோடய அம்மா எல்லாரும் எனக்கு சொல்லி கொடுத்தது சுண்ணாம்பு வந்து கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கிட்டு அது வந்து பூசி விட்டு விளக்குகளை ஃபேன் காற்றுலையோ இல்லை வெயில்லையோ நம்ம வசதிக்கு ஏற்ப அதை வந்து ஆற விட்டுட்டு அப்புறம் எடுத்து நாம் விளக்குகளை ஏற்றி வழிபடலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு புதுசான டெக்னிக் சொல்லி கொடுக்க போகிறேன். இது ஆல்ரெடி நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறது வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு விஷயம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் கொஞ்ச நாளாக. முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரையில் விளக்குகள் போடும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, அவசரத்துக்கு விளக்குகளுடைய அடிப்பகுதியில் விளக்குகள் கழுவி முடித்த உடனே ஈரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது நம்ம தொடச்சி எடுத்தாலும் உடனேலாம் காஞ்சிடாது. நம்ம அவசரமாக அப்போவே செய்யணும் அப்படின்னு நினைப்போம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த ஈரம் போகிறதுக்காக நான் என்ன செய்வேன் அப்படின்னா, விபூதியை எடுத்து அப்படியே தூவி விட்டு விளக்குகளுடைய உள்புறத்தில் அப்படியே தூவி விட்டுட்டு கையால் அழகாக பூசி விட்டுருவேங்க. அப்படியே நம்ம உடனே எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது எந்த ஒரு எண்ணெய் கசிவோ எதுவுமே இருக்காது.
இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முகத்துக்கு அப்ளை பண்ணக்கூடிய பவுட்ரை பூசுறதை விட நாம் விபூதியை பூசுறது எவ்வளோ பெட்டர் அப்படின்னு தோணுது. விபூதி அப்படிங்கிறது டிவோஷ்னல் ரிலேட்டடான ஒரு திங்ஸ் இல்லையா, அதனால் அதை தாராளமாக நம்ம பூசி விளக்குகளை ஏற்றலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இதில் ஏதாவது தவறான கருத்து இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் என்னுடைய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Tata, bye bye.